ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபம் ஆவளி. தீபம் என்பது விளக்கு, ஒளி. ஆவளி என்பது வரிசை, தீபங்களின் வரிசை. தீபங்களை ஏற்றி இருளிலிருந்து ஒளியை நோக்கி போகக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த முக்கியமான திருவிழா ஐப்பசி தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வருது. முக்கியமாக சூரியன் வந்து துலாம் ராசியில சஞ்சரிக்கிற அதனால இதை வந்து துலா மாசம் அப்படின்ட்டு சொல்றோம். இந்த வருடம் அஸ்வினி மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் இந்த மாதம் ஐ அஸ்வினி மாதம் அப்படின்ட்டு சொல்லுறோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல பௌர்ணமி வர்றதுனால அப்படிப்பட்ட ஒரு பெயரை அழைக்கிறோம். தீபாவளி கொண்டாட்டம் அது மட்டுமல்லாமல் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்தது அப்படிங்கிற கதை எல்லாமே கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதிலிருந்தே அப்பவே எழுதப்பட்ட லீலாவதி அப்படிங்கிற மராத்தின் உள்ள தகவல்கள் எல்லாமே இருக்கு. இப்படிப்பட்ட தீபாவளி எப்படி தோன்றியது என்று பலவிதமான வரலாறுகள் இருக்கு. பொதுவாகவே வெளிச்சத்திலிருந்து இருட்டுல நாம வரோம். அந்த இருட்டுல என்ன ஆகுதுன்னா, அப்படியே பழகிட்டோம்னா எப்ப வெளிச்சம் வரப்போறது அப்படின்னு நினைக்கிறோமோ இல்லையா, அப்போ வெளிச்சத்தோட அருமை இருட்டுல தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லுவா. இருட்டுல தடுமாறுற போது எங்கிருந்தாவது கொஞ்சம் ஒளி வராதா அப்படின்ட்டு மனித மனம் இயங்குவது ரொம்ப ரொம்ப இயற்கை. அதே மாதிரி கவலையில மனிதனுடைய மனம் மூழ்கி இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட மூழ்கின தருணத்துல எங்கேயாவது ஒரு நல்ல வழியை நமக்கு தெரியாதா, தீப ஒளி மாதிரி ஒரு நல்ல வழியை நமக்கு தோன்றாதா அப்படிங்கிற ஏக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். அப்ப அந்த ஏக்கம் தீர்ந்தால் நமக்கு குதூகலம். அப்போ வெளிச்சம் வந்தா நமக்கு குதூகலம் வந்துடுறது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல தீர்க்கதமஸ் அப்படின்ட்டு ஒரு மகா முனிவர், அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவி வாளோட காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கார். அங்க ஜந்துக்கள், அசுரர்கள் இவாளுடைய தொந்தரவுகள்லாம் ரொம்பவே இருக்கு. தாங்க முடியாம என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல ஒரு ஒளி வராதா அப்படின்ட்டு அவர் வந்து விஷ்ணுவை பிரார்த்தனை பண்றார். அப்படி கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு. ஒரு நாள் சனாதன முனிவர் அப்படின்ட்டு அவர் வர்றார். அவர்கிட்ட அவர் இதே இதை கேட்கிறார். இந்த எல்லாரும் மக்கள்லாம் கஷ்டப்படுறா, கஷ்டப்படுறவாளுக்கெல்லாம் விரதங்கள் பண்ணினானாக்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விரதங்கள் கூட ரொம்ப ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு, உடலை வருத்தும் அளவுக்கு இருக்கே அப்படின்ட்டு அவர் வந்து முனிவர்கிட்ட கேட்கிறார். அப்போ வந்து முனிவர் சொல்றார், வேதங்கள்ல ஒன்றும் இப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு விரதங்கள்லாம் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் ஒண்ணுமே சொல்லலை. தீர்த்தம், புத்தாடைகள் உடுத்துறது, அப்புறம் எளியோர்களுக்கு தானம் பண்றது, தீபம் ஏற்றுறது, இவற்றின் மூலமே நீங்க வந்து ஒரு ஒளியை உருவாக்கி உலக உலகத்திலிருந்த ஒரு சில துன்பங்கள் இவற்றிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிற இது இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்போ அதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு கேட்கிறார். இந்த துலா மாசம் தேய்பிறை திரையோதசி, அப்போ இந்த மகா பிரதோஷ பூஜை அப்படின்ட்டு பண்ண சொல்றார். அந்த பூஜை முடிச்ச அப்புறம் யம தீபம் அதை ஏற்றி அந்த யம தர்ம ராஜாவை பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறார். அப்போ யம தர்ம ராஜாவை பிரார்த்தனை பண்ணதுனால என்ன ஆகும்? அகால மரணம் சம்பவிக்காது இல்லையா? அப்புறம் அடுத்த நாளைக்கு நரக சதுர்த்தி அப்படின்ட்டு வரும். அந்த நரக சதுர்த்தி அன்னைக்கு யாரும் நரகம் செல்லக்கூடாது. ஏற்கனவே நரகத்துல இருந்தவாளும் அதுல இருந்து விடுபட்டு நல்ல உலகம் அடைய வேண்டும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ட்டு அவர் சொல்றார். அதுக்கான உபகரணங்கள் என்ன என்னெல்லாம் அப்படின்ட்டு சொல்லும்போது எண்ணெய், அரப்பு, புத்தாடை, தண்ணீர், தீபம், இனிப்பு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி அதன் மூலம் இந்த இருளிலிருந்து வெளியே வரலாம் அப்படின்ட்டு ஒரு உபாயம் சொல்றார். ஏன் இத்தனை உபகரணங்கள் எல்லாம் சொல்றாருன்னா, எண்ணெயில வந்து லக்ஷ்மி வாசனம் வாசம் பண்றா, அரப்புல சரஸ்வதி தேவி வாசம் பண்றா, சந்தனம் இதுல பூமாதேவி வாசம் பண்றா. அப்புறம் தண்ணீர் இருக்கு இல்லையா, நாம தினசரி உபயோகிக்கும் தண்ணீர்ல கங்கை வாசம் பண்ணுகிறா. அதனால தான் கங்கை செய்ய முனே செய்வன்ட்டு ஒரு ஸ்லோகம் வரும். புத்தாடை, இந்த புத்தாடையில எல்லாம் மகாவிஷ்ணு பிரத்யக்ஷமா வாசம் பண்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இனிப்பு மருந்து இருக்கு இல்லையா, இனிப்பு மருந்து தன்வந்திரி, தன்வந்திரியை நாம கும்பிடுறோம். தன்வந்திரி மகாமந்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இனிப்பு மருந்துல தன்வந்திரி குடியிருக்கார். தீபம் அதுல பரமாத்மா குடியிருக்கா. அப்புறம் நெருப்பு பொறி இருக்கு இல்லையா, அதுல ஜீவாத்மா இருக்கா. ஸோ அவ எல்லாரும் இதுல இருந்துண்டு நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவா எல்லாரையும் நமக்கு முன்னாடி இறை இறைக்கு முன்னாடி வச்சு அவளை பிரார்த்தனை பண்ணி கற்பூரம் எல்லாத்தையும் காட்டி அதுக்கப்புறம் பெரியோர்கள் எல்லாரையும் வணங்கினால் எல்லா தேவர்களும் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசிகள் எல்லாத்தையும் வழங்கி குடும்பத்தார் அனைவரையும் இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வருவார்கள் அப்படின்ட்டு ஒரு இந்த உபாயத்தை சொல்றார். அந்த உபாயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு நாம் இந்த தீபாவளி திருவிழாவை பல உபகரணங்கள் கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி கொண்டாடி வருகிறோம். நம்ம இந்த தீபாவளி திருவிழாவை நாம் எப்படி கொண்டாடுறோம்னா, இந்த மத்திய பிரதேசத்துல எல்லாம் குபேர பூஜைன்ட்டு கொண்டாடுறா, உஜ்ஜயினி அது மாதிரி இடங்கள் எல்லாம். குஜராத் பக்கம் போனேன்னா லக்ஷ்மி பூஜை அப்படின்ட்டு கொண்டாடுறா. இந்த பக்கம் கிழக்கு பக்கம் வருவோம். இந்த கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ், பூட்டான் அப்படிங்கிற பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா? அதை வந்து ஒரு காலத்துல அந்த பிரத்யுஷ தேசம் அப்படின்ட்டு அதை சொல்லுவா. அந்த பிரத்யுஷபுரம் அப்படிங்கிறது அதனுடைய ஒரு தலைநகராக இருந்தது. அந்த அந்த என்டையர் ராஜ்யம் வந்து ரொம்ப ரொம்ப வளமான ராஜ்யமா இருந்தது. அந்த ராஜ்யத்துக்கு அதிபதி தான் பௌமன் அப்படின்னு இருந்தான். பௌமன்கிறது வேற யாரும் இல்லைங்க, இந்த நரகாசுரன் தான். இந்த பௌமனுடைய டைனஸ்டி, பெரிய டைனஸ்டி, அப்படிப்பட்ட வளமான ஒரு தேசத்தின் ஒரு பெரிய அம்சமாக பேசப்பட்டது. அவருடைய மனைவி தான் மாயா அப்படிங்கிறவங்க. அந்த மாயா வந்து விதர்ப்ப நாட்டோட இளவரசியா இருந்தா. இந்த தகவல்கள் எல்லாமே பிரம்ம புராணம், விஷ்ணு புராணம் எல்லாத்துலேயும் அதை தெரிஞ்சுக்கலாம். அவன் என்ன பண்றான்னா, அந்த பௌமன் பிரம்மன்ட்ட வரம் இருக்கான். என்ன வரம்னா, எனக்கு சாகாத வரம் வேண்டும் அப்படின்ட்டு அவன் வரத்தை கேட்கறான். அப்போ பிரம்மன் சொல்றார், மனிதனாக பிறந்தா எல்லாரும் ஒரு நாள் இறந்துதானே ஆகணும் அப்படின்ட்டு அவர் சொல்றார். இருந்தாலும் அவன் வந்து பௌமன் அவரை வந்து விடாப்படியாக ஒரு ஒரு வரத்தை அவர்கிட்டேருந்து வாங்கிடுறான். கடைசியில் பிரம்மா வரத்தை கொடுக்குறார். என்ன வரம்னா, உனக்கு தாயால மட்டும்தான் உன்னுடைய இறுதி மரணம் நிகழும் அப்படிங்கிற வரத்தை தான். இப்போ என்னன்னா, அதை வச்சுட்டு அவன் என்ன பண்ணிடுறான், தான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆளு அப்படின்ட்டு நினைச்சுட்டு அகங்காரம், கோபம் எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்களுள்ள மக்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்துறான். அது மட்டும் இல்லாம அந்த அங்க அதை சுத்தி உள்ள ஜந்துக்கள் எல்லாமே அவன் அவனுடைய கொடும் கோல் அரசினால் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. கடைசியில அந்த ராஜா, அந்த நரகாசுரன் அப்படின்னு சொல்றோமே, நரக அசுரன், நரக அசுரன், அவன் நரன் அப்படிங்கிற இதை, நரன்னா மனிதன், அசுரன்னா ராட்சசன். அதாவது மனித உருவத்துல இருக்கான், ஆனா ராட்சசத்தனமான வேலையெல்லாம் பண்றான் அப்படின்ற அர்த்தம். அப்போ அவனுக்கு எப்படி மரணம் வருதுன்னா, துவாபர யுகத்துல கிருஷ்ணர் மூலம்தான் அவனுக்கு அந்த மரணம் வருது. எப்படின்னா, அவன் எப்படி பிறந்தான்னா, வராக அவதாரம் திருமால் எடுத்த போது பூமியை பிளந்து போறார். அது வந்து ஒரு போர்க்காலம். அந்த நேரத்துல பூமாதேவி ஸ்பரிசத்தினால இந்த நரகாசுரன் வெளிப்படுறான். பூமி மாதாவுடைய ஸ்பரிசம் பட்டதுனால அந்த அதனுடைய இது அவனுடைய நல்ல இதாக இருக்க வேண்டிய ஒரு குணங்கள் இதெல்லாமே கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அது போர்க்காலத்தில் அது நடந்த விதமோ என்னமோ தெரியவில்லை. அவனுடைய உடல் முழுவதுமே ஒரு அசுரத்தன்மை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக பெருகி இருந்தது. அப்போது ஒரு அவனுக்கும் இவன் இப்படி சங்க எல்லாரையும் சங்கடப்படுத்துறான் அப்படின்னு உடனே கிருஷ்ணர் அவதாரம் எடுத்திருக்கார் இல்லையா, அந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்த அந்த நேரத்தில் இதை மாதிரி அவனோடு போரிடும்போது ஒரு இடத்தில் நடிக்கிறார். அதாவது கீழே விழுந்த மாதிரி. அவன் பௌமன் என்கிற அந்த நரகாசுரன் என்ன பண்றான், சரி இது இவருக்கு வந்து அழிவு வந்துடுது அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். கிருஷ்ணர் விழுந்த வேகத்துல சத்யபாமா ஓடி வரா, தன்னுடைய கணவனுக்கு ஏதோ ஆகிவிட்டதே என்று. உடனே அவன் மேல் கோபப்பட்டு நரகாசுரனுடன் போருக்கு தயாரானால் அவனை வீழ்த்தினாள். அப்போ நரகாசுரனுக்கு அழிவு யாரு? தாயார் ரூபத்திலேயே. தாயார் யாரு? பூமாதேவி தான். அப்போ நரகாசுரன் அழிந்தான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் என்ன கேட்கிறான் என்றால், நான் என்னுடைய இறப்பை இந்த உலகில் மனிதர்கள் கொண்டாட வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நிற்கவில்லை. இதை அவர்கள் ஓரொரு வருடமும் அந்த நரக நரக சதுர்த்தி அன்று தீபாவளியாக அவர்கள் கொண்டாட வேண்டும் அப்படின்ட்டு அவன் வந்து இறைவனை வேண்டுகிறார். அதன்படியே நரகாசுரனுக்கு அந்த ஒரு பெரிய அருள் கிடைக்கிறது. பாரத மண்ணில் பல சரித்திர நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதையும் நம்ம தலைமுறைகள் எல்லாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ராவண யுத்தம் முடிந்து லக்ஷ்மணர் சீதை அனைவருடனும் ராமர் அயோத்திக்கு ஏகுகிறார். அந்த அயோத்திக்கு ஏகின நாளை அயோத்தி மக்கள் அனைவரும் ரொம்ப ரொம்ப குதூகலத்தோடு கொண்டாடுறாங்க. அது தீபாவளி அன்று தான் நடந்தது. அடுத்தபடியாக கேதார கௌரி விரதம் கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வட இந்தியாவில் வந்து நம்ம பெண்கள் எல்லாம் பூஜை செய்து கொண்டாடக்கூடிய நாள். தீபாவளிக்கு மறுநாள் இது நடக்கிறது. அது என்ன கேதார கௌரி விரதத்துடைய மகிமைன்ட்டு நீங்க கேட்கலாம். பார்வதி தேவி வந்து சிவனை நாம் வழிபடுறோம் இல்லையா, பலவிதமான விரதங்கள் இருக்கு சிவனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு. அதுல முக்கியமான ஒரு விரதம் கேதார கௌரி விரதம்.
பார்வதி தேவி சிவனை நோக்கி பிரார்த்தனை செய்து விரதம் இருக்கிறாள். அதுதான் இந்த கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதத்துடைய ஒரு டேக்கவே நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தன்னுடைய உடம்பில் பாதியை சக்தியாகிய பார்வதிக்கு கொடுக்கிறார். உமையொரு பாகனாக சிவன் நிற்கிறார். அப்போ பார்வதி சக்தி ரூபத்தில் பாதி சிவன் உடம்பில் பாதியை எடுத்துக்கொள்கிறார். அதனால்தான் அந்த உமையொரு பாகன்கிற கதையை நம்ம நிறைய சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்றோமே, அந்த விமன் எம்பவர்மெண்ட் அன்னிலிருந்தே ஆரம்பிச்சாச்சுங்கிறது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது பாரதத்தில் நடந்த ஒரு பெரிய நிகழ்வு. அதுதான் இந்த கேதாரி கரு கௌரி விரதத்துடைய ஒரு பெரிய மகிமை. அது மட்டும் இல்லாமல் நமது பாரதத்தில் இந்துக்கள் மட்டும்தான் இந்த தீபாவளி பண்டிகையை குதூகலமாக கொண்டாடுகிறார்கள் என்று நாம் எண்ண வேண்டாம். சமணர்கள், ஜைனர்கள், அப்புறம் சீக்கிய பெருமக்கள் எல்லாருமே இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுகிறார்கள். இந்த சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அதுக்கு முன்னாடியே தீபாவளி அன்னைக்கு தான் மகாவீரர் வந்து முக்தி அடைஞ்ச நாள். அப்போ அந்த நாளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அடுத்தபடியாக அமிர்தசரஸ் பொற்கோவில். அமிர்தசரஸ் பொற்கோவில் வந்து நானூத்தி அறுபத்தெட்டு வருஷங்களுக்கு முன்னாடியே நிர்மாணிக்கப்பட்ட ஒரு ஸ்தலம். அந்த நாள் அந்த தீபாவளி திருநாள் தான். அதனால் சீக்கியர்கள் இந்த திருநாளை கொண்டாடுகிறார்கள். மூன்றாவதாக சித்தார்த்தர் என்கிற கௌதம புத்தர், அவர் ஞானோதயம் அடைந்து பல வருடங்களுக்கு அப்புறம் சுத்தோதனர், அதாவது சித்தார்த்தருடைய தந்தை சுத்தோதனருடைய அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கபிலவாஸ்துல புத்தர் தரிசனம் கொடுக்கிறார். அந்த திருநாளும் தீபாவளி திருநாள் தான். அதனால்தான் இந்த பூலோகத்தில் இந்தியா மட்டுமல்ல, சிங்கப்பூர், மலேசியா என்று பல இடங்களில் இந்தியாவிலிருந்து புலம்பெயர்கள் பெயர்ந்தவர்கள் அனைவருமே இன்று தீபாவளி நாளை கொண்டாடி மகிழ்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இன்று யூரோப், ஐரோப்பா, ஜப்பான் போன்ற பல நாடுகளிலும் இந்தியாவில் நடக்கும் இந்த தீபாவளி திருவிழாவை மிக பெரிய அளவில் பட்டாசு எல்லாம் வெடித்து மிக பெரிய அளவில் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இந்த தீபாவளி திருநாள் ஒரு ஒளியை ஏற்றி வைத்த திருநாள் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். பல நாட்டு முதல்வர்கள், பல நாட்டு பிரதமர்கள் இந்த தீபாவளி திருநாளில் நம் மக்களுக்கு தங்களுடைய ஆசிகளை வழங்கி வருகிறார்கள். இந்த வருடத்தில் ஒரு லேட்டஸ்ட் சிறப்பு என்னவென்றால், மலேசியா பிரதமர், அவர் பெயர் வந்து அன்வர் இப்ராஹிம், அவர் தன் நாட்டு மக்களுக்கு கூறிய அறிவுரை இதே தான். அதாவது அந்த மடானி என்கிற ஒரு ஒருமைப்பாட்டு கோட்பாடு, அதனுடைய அடிப்படையில் மகிழ்ச்சி, நன்றி, ஒற்றுமை நிறைந்த மனநிலையுடன் இந்த தீபாவளி கொண்டாடப்பட வேண்டும் என்கிறார். இப்பண்டிகையின் ஒளி நம் தேசிய குடும்பத்தில் நம்பிக்கை, அன்பு, சமரசத்தின் ஒளி வீசட்டும் என்று ஆசி வழங்கியுள்ளார். ஆக இத்தகைய ஒரு மகிழ்ச்சியான திருநாளில் நாம் எண்ணெய் ஸ்நானம் செய்து, கங்கா ஸ்நானம் செய்து, கங்கையை போற்றி, நம் கூட வசிக்கும், நம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அனைவரையும் குதூகலப்படுத்தி, ஏழைகளுக்கும் சமுதாயத்தில் நலிந்த பிரிவினருக்கும் தானங்கள் பல செய்து, உடை, இனிப்பு பலகாரங்கள் தானம் செய்து நாம் இந்த உலகத்தில் அன்போடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ்வோம். நாராயண நாராயண.